தடம் மாறி போன வாழ்வு. கிருஷ்ணா வழக்கம் போல் மாலை கோயிலுக்குச் சென்று சுவாமியையும் அம்பாளையும் தரிசனம் செய்து விட்டு நவக்கிரகச் சன்னதிக்கு வந்தான். சன்னதியின் படிகளில் ஏதோ யோசனையுடன் இலக்கில்லாமல் வெறித்துப் பார்த்தபடி வயதான பெண்மணி அமர்ந்திருந்தார். நவக்கிரகச் சன்னதியை ஒன்பது முறை வலம் வந்தவன் அந்த அம்மாவின் அருகாமையில் வந்து உட்கார்ந்தான். அங்கு வந்த சாம்பு குருக்கள் என்ன கிருஷ்ணா பார்க்கிற? அந்த அம்மா கோயில் திறக்கும் போது வந்தவங்க. இப்படியே தான் உட்கார்ந்திருக்காங்க. பாவம் மனசுல என்ன வேதனையோ என்று கூறியவாறு நகர்ந்தார். இதைக் கேட்டவுடன் கிருஷ்ணாவுக்கு அவரிடம் பேச வேண்டும் என்ற ஆவல் ஏற்பட்டது. மெதுவாக அவர்கள் பக்கம் திரும்பி அம்மா அம்மா என்று கூப்பிட்டான். பதில் வராமல் போகவே சற்று குரலை உயர்த்தி திரும்பவும் அம்மா என்றான். இப்போது அவரிடம் சிறிது அசைவு ஏற்பட்டது. மெல்ல அவனை திரும்பிப் பார்த்தார். அம்மா ரொம்ப நேரம் ஆயிடுச்சே வீட்டுக்கு போக வேணாமா என்று கேட்டான். அவரிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. ஏனோ கிருஷ்ணாவுக்கு அவர்களை அப்படியே விட்டு விட்டுச் செல்ல மனம் இல்லை. சற்று நேரம் கழித்து உங்க வீடு எங்கம்மா இருக்கு? நான் உங்களை அழைச்சுக்கிட்டு போகட்டுமா என்று கேட்டான். அதற்கும் பதில் வராமல் போகவே ஒரு முடிவுக்கு வந்தவனாக அவர்களது கையை பற்றிய கிருஷ்ணா வாங்கம்மா நம்ம வீட்டுக்கு போலாம் என்றான். இப்போது சற்று தயக்கத்துடன் எழுந்த அந்த அம்மாள் கிருஷ்ணாவின் கையை பிடித்தபடி நடக்க ஆரம்பித்தார். வீட்டை அடைந்ததும் உள்ளே வாங்கம்மா என்றான். தயக்கத்துடன் உள்ளே வந்தவரை பார்த்த யாமினி கேள்விக்குறியுடன் கணவனை பார்த்தாள். உள்ளே அழைத்துப் போகுமாறு கண்களாலேயே பதில் கூறினான் அவன். வாங்க வாங்க என்று கூறி அவர்களை அழைத்துச் சென்று உட்கார வைத்தாள். அந்த அம்மா எந்த சலனமும் இன்றி உட்கார்ந்திருந்தார். இரவு உணவுக்கான நேரம் நெருங்கி விட்டது. கிருஷ்ணா டிவியை ஆன் செய்து விட்டு யாமினியிடம் சமையலறைக்குச் சென்று நடந்த நிகழ்ச்சிகளை விவரித்தான். சாப்பாட்டு வேலையை முதலில் முடிப்போம் பிறகு பேசுவோம் என்றாள் யாமினி. சாப்பிட வாங்கம்மா என்று கிருஷ்ணா பல முறை அழைத்தும் காதில் ஏதும் கேட்காத மாதிரியே அமர்ந்திருந்தார். அடுத்த அறையில் ஹோம்வொர்க் செய்து கொண்டிருந்த ராகுல் அம்மாவின் சாப்பிட வா என்ற குரலுக்கு ஓடி வந்தான். ராகுலை அருகில் வரச் சொன்ன யாமினி பாட்டியை சாப்பிட கூப்பிடுடா என்றாள். யாரும்மா அவங்க என்று கேட்ட ராகுலிடம் அவங்க உனக்கு பாட்டி மாதிரி. நம்ம வீட்டுல தங்கிச் செல்ல வந்திருக்காங்க என்றாள். அருகில் சென்று அவர்கள் கையை பற்றிய ராகுல் வாங்க பாட்டி சாப்பிட வாங்க என்று இடைவிடாது அழைத்ததும் அவனை ஏறிட்டு பார்த்தவரிடம் முகத்தில் சிறிது சலனம் ஏற்பட்டது. பிறகு ராகுலை உற்று நோக்கியவர் மென்மையான ஒரு பூரிப்பை வெளிக்காட்டி அவனை அருகில் அமர வைத்து முத்தமிட்டார். சாப்பிடுங்க பாட்டி என்ற ராகுல் தன்னுடைய சின்ன கைகளால் அவர்களுக்கு உணவை ஊட்ட ஆரம்பித்ததும் தன்னிச்சையாக அவரும் அவனுக்கு ஊட்டத் தொடங்கினார்.
ராகுலின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. பாட்டி என்னோடுதான் பேசணும். என் பக்கத்தில்தான் படுக்கணும் என்று அறிவித்துவிட்டு கதை சொல்லு பாட்டி என்று நச்சரிக்க ஆரம்பித்தான். இப்படியே இரண்டு மூன்று நாட்கள் கடந்தன. அந்த அம்மாவின் செயல்பாடுகளில் சிறிது சிறிதாக மாற்றங்கள் தெரிய ஆரம்பித்தன. இயல்பான பேச்சும் சிரிப்புமாக நடமாடத் தொடங்கியதுடன் கிருஷ்ணாவும் யாமினியும் மெதுவாக அவரது இருப்பிடம், சொந்தங்கள் குறித்து விசாரிக்க ஆரம்பித்தனர். இருவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது அவரது பதில். மேலே குறிப்பிட்ட விவரங்கள் எதுவும் அவரது நினைவில் இல்லை. இப்போதைக்கு அவர் அறிந்த மூன்று நபர்கள் இந்த வீட்டில் இருப்பவர்கள்தான். அவர்களது பெயர்கள் மட்டுமே தமது நினைவில் இருப்பதாக பகிர்ந்துள்ளார். நாட்கள் நகர நகர ராகுலுக்கும் பாட்டியிடம் பாசப் பிணைப்பு அதிகரித்தது. பாட்டி என்ற உறவு அவன் நினைவு தெரிந்த பின் அறியாத உறவு. வகுப்பில் பிற நண்பர்கள் தாத்தா பாட்டி அரவணைப்பில் வளர்ந்து வருவதும் சிலர் விடுமுறை நாட்களை தாத்தா பாட்டியுடன் சேர்ந்து கொண்டாடுவதும் அவனுள் ஏக்கத்தையே உருவாக்கியிருந்தன. அவற்றையெல்லாம் ஈடு செய்யும் வகையில் அவனுக்கு அன்பான ஒரு உருவான ஒரு பாட்டி கிடைத்துவிட்டார். வகுப்பறையில் மற்ற குழந்தைகள் நடுவில் பாட்டியின் பெருமைகளை பேசி மகிழ ராகுலுக்கும் சந்தர்ப்பம் கிடைத்தது. ஒரு நாள் அவன் பேசுவதைக் கேட்டு வருத்தத்துடன் அமர்ந்திருந்த அவன் நண்பன் அர்ஜுனிடம் ஏன்டா உன் பாட்டியைப் பற்றி நீ எதுவுமே பேசறதில்ல என்று கேட்டான் ராகுல். கண்களில் கண்ணீர் தளும்பியபடியே அர்ஜுன் கூறிய விஷயம் ராகுலை மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஒரு நாள் ஸ்கூலிலிருந்து நான் வீட்டுக்குப் போனபோது அம்மாவும் அப்பாவும் சண்டை போட்டுக்கிட்டிருந்தாங்க. எங்க எங்க அம்மா எங்க போனாங்கன்னு அப்பா புலம்பிக்கிட்டே இருந்தார். அம்மா அழுதுகிட்டும் சத்தம் போட்டுக்கிட்டும் இருந்தாங்க. பாட்டி திரும்ப வரவே இல்லை என்றார். ராகுல் வீடு திரும்பியதும் பாட்டியை பிரிந்து தவிக்கும் அர்ஜுனைப் பற்றி கூறத் தொடங்கினான். அதனைக் கேட்க கேட்க யாமினிக்கு புதிருக்கு விடை கிடைத்துவிட்டது போல் தோன்றியது. கிருஷ்ணாவுடன் கலந்து பேசி அவள் ஒரு முடிவுக்கு வந்தாள். பாட்டி காணாமல் போய்விட்டதாக கூறும் அர்ஜுனையும் கடந்த காலத்தை ஞாபகத்துக்கு கொண்டு வர முடியாமல் தடுமாறும் பாட்டியையும் சந்திக்க வெச்சா ஒரு தீர்வு கிடைக்குங்க என்று நம்பிக்கையோடு சொன்னாள். மறுநாள் காலை ராகுல் பள்ளிக்கு கிளம்பும்போது சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்சதும் ஆட்டோ ரிக்ஷாவுல திரும்ப வேணாம். நானும் பாட்டியும் வந்து கூட்டிக்கிட்டு வரோம் சொன்னதும் அவனுக்கு ஒரே சந்தோஷம். பாட்டி என் ஸ்கூலை பார்க்க கண்டிப்பா வந்துடுங்க என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். அர்ஜுனையும் உன்னோடு வெளியே கூட்டுக் கொண்டு வா. அவனுக்கும் பாட்டியை காட்டலாம் என்று யாமினி சொல்லி வைத்தாள். சாயங்காலம் வீடு திரும்பும் பறவைகள் போல ராகுலும் அர்ஜுனும் மைதானத்தில் ஓடோடி வந்து நிற்கவும் யாமினியும் பாட்டியும் உள்ளே நுழைந்தனர்.
ஓடி வந்து பாட்டியின் கையைப் பற்றிக் கொண்ட ராகுல் அர்ஜுன் வா வா என் பாட்டியை பார்த்தியா என்று அழைத்தான். அருகில் வந்து நின்ற அர்ஜுன் முகத்தையே உற்றுப் பார்த்தாள் யாமினி. பாட்டியை பார்த்தியா யார் தெரிகிறதா என்று கேட்டாள். ம் ம் ராகுல் பாட்டி தானே சொல்லியிருக்கான். ரொம்ப நல்லவங்க அவனோடு விளையாடுவாங்க டிவி பார்ப்பாங்க என்று தொடர்ந்து பேசிய அர்ஜுனை ஏமாற்றத்துடன் பார்த்தாள் யாமினி. புதிர் விடுபட்டதா என்று அறியும் ஆவலுடன் வீடு திரும்பிய கிருஷ்ணாவுக்கும் ஏமாற்றம் தான். குடும்பத்தில் ஒருவராக தன்னை இணைத்துக் கொண்ட பாட்டியை தங்களுடனே வைத்துக் கொள்வதிலும் யாமினிக்கும் மகிழ்ச்சி தான் என்றாலும் ராகுலுக்கும் பாட்டிக்கும் இடையே நெருக்கம் அதிகமாகிய பிறகு அவரது உறவினர்கள் வந்து அழைத்துச் செல்லும் சந்தர்ப்பம் நேர்ந்தால் அவன் அவன் அதனை தாங்குவானா என்ற சிந்தனையும் எழுந்தது. இப்போதிருந்தே அவனை தயார் படுத்த வேண்டும் என்று நினைத்துக் கொண்டாள் யாமினி. ஒரு நாள் உன் பாட்டி திரும்பவும் எப்போது பள்ளிக்கு வருவாங்க என்று ராகுலை கேட்டான் அர்ஜுன். ஏன்டா உன் பாட்டி திரும்ப வரலையா? அவங்களை நீ தேடலையா என்று ராகுல் திரும்பி கேட்டதற்கு அர்ஜுன் கூறிய பதில் அவர்கள் இருவருக்குமே மட்டுமே இனிமேல் தெரிந்திருக்க வேண்டிய பிள்ளை மொழி. என் பாட்டி தான் கிடைச்சிட்டாங்களே. அவங்கள என்னைத் தவிர வேறு யாரும் தேட மாட்டாங்க. தேடவும் வேண்டாம். உங்க வீட்டில் இருக்கும் எங்க பாட்டி உங்க கூடவே மகிழ்ச்சியா இருக்கட்டும். அப்போதான் எனக்கு தோணும் போதெல்லாம் அவங்களை பார்க்க முடியும். அர்ஜுன் கூறிய வாசகங்கள் ராகுலை அதிர்ச்சிக்கு அடைய செய்தாலும் மனதில் உறுதியை ஏற்படுத்தியது. அர்ஜுன் தனது பாட்டியை சந்திக்க வைக்கும் நோக்கில் அம்மா என்னை வீட்டுக்கு கூட்டிச் செல்ல பாட்டி ஸ்கூலுக்கு வரணும் என்று அவ்வப்போது ராகுல் கேட்பது வழக்கமாகிவிட்டது. ஒரு நாள் ராகுலிடம் பாட்டி அடிக்கடி தொந்தரவு செய்யக்கூடாது. அவரது மகனும் பேரனும் சீக்கிரமே பாட்டியை அழைத்துச் செல்ல வரப்போறாங்க என்றாள் யாமினி. இல்லம்மா அவங்க யாரும் வரமாட்டாங்க என்று ராகுல் கூறிய பதில் அவன் தன்னைத்தானே தேற்றிக் கொள்வதற்கானது என்றுதான் யாமினி நினைத்தாளே தவிர அந்த வாசகங்களின் பின்னே ஒளிந்திருக்கும் உண்மைகளை என்றும் தெரியப்போவதில்லை. நன்றி.